உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
மறந்தும் புறந்தோழா மாந்தர்னு அர்த்தம்னா மற்ற தெய்வங்களை, அதாவது நம்மாழ்வார் பாசுரம் ஒன்று இருக்கு, என் ஆதிப்பிரான் நிற்க மற்ற தெய்வம் நாடுதிரே அப்படின்னு சொல்றார். அதுதான் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு தலையாய கொள்கை. யார் வேண்டுமானாலும் ஸ்ரீ வைஷ்ணவர்களாகலாம், அதற்கு பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொள்ள முடியும். இன்னும் ஒருபடி போனோம்னா அந்த காலத்துல பெரியோர்கள் பஞ்சசம்ஸ்காரம் செய்யப்பட்ட பசுமாட்டினுடைய பாலை மட்டுமே பருகுவதுன்னு வைத்திருந்தார்கள்.
ஓ.
அதுதான் பாரமைகாந்தியம்னு பேருது. மகாபாரத யுத்தம் முடிஞ்சு கொடுத்து தர்மபுத்திரர் ராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணிட்டார்.
ம். ம்.
பண்ணிட்ட உடனே தர்மபுத்தருக்கு ஒரு பெரிய சோகம் ஒன்று ஏற்பட்டது. என்னன்னா, ராஜ்யம் இருக்கு, ஆனால் ராஜ்யத்தில் மக்கள் யாரும் இல்லையே.
ம்.
ஏன்னா கோடிக்கணக்கான பேர் அந்த யுத்தத்தில் மடிந்து விட்டார்கள், மாண்டு விட்டார்கள்.
ஆமா.
புரிஞ்சுதா? அப்ப ஸ்ரீராமன் என்பவன் இந்த தேசத்தினுடைய தெய்வம். ஸ்ரீராமன் என்பவன் இந்த தேசத்தினுடைய பண்பாடு. ஸ்ரீராமன் என்பவன் இந்த தேசத்தில் ஒவ்வொரு மக்களுடைய உள்ளத்தில் உறைந்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தி, அவனுடைய சரித்திரம்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம வைணவம் அறிவோம் பகுதி வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு. கடந்த அந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் எபிசோடாகட்டும், சக்கரத்தாழ்வார் எபிசோடாகட்டும், நீங்கள் அந்த கொடுத்துருக்கிற அந்த கமெண்ட்லேருந்து நாங்கள் புரிஞ்சுக்கிறோம் உங்களுக்கு அதில் வந்து ரொம்ப பிடித்தமானதாக இருக்குது, இன்னும் மேலும் அதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். உங்களுடைய கேள்விகளை நம்ம சுவாமிகள்கிட்ட கேட்டு உங்களுக்கு உரிய காலத்தில் பதில் அளிக்க வேண்டியது என்னோட கடமை. அந்த வகையில் இந்த வாரம் நம்ம ஒரு முக்கியமான தலைப்பில் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கேள்விகள் ஒன்று ரெண்டை நான் சுவாமிகள்கிட்ட கேட்டு பதில் வாங்கலான்னு இருக்கேன். சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
நம்ம எபிசோட்ஸ் எல்லாமே எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறாங்க, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. அது அவங்க இந்த யூடியூப்பில் அந்த வாட்ச் டைம்னு வாங்கல்ல, அது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது, ஹெல்த்தியாக இருக்குது, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது.
ம்
அதுதான் வந்து அதுக்குண்டான இண்டிகேட்டர். நம்பர் ஆஃப் வியூஸை தாண்டி வாட்ச் டைம் தான் அதில் வந்து பெரிய இண்டிகேட்டர்.
Okay, good. ஆ ஓகே ஆ
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய அன்பர்கள் கேள்விகள் கேட்டிருக்காங்க. அந்த சப்ஜெக்டை தாண்டி ஒரு சில பொதுவான கேள்விகளும் கேட்டிருக்காங்க. ஒரு அன்பர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. அவரோட பேர் வந்து செந்தில். அவர் வந்து சைவத்தை சார்ந்தவர் தான். ஆனால் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக அவர் வந்து பெருமாளை தான் கூப்பிட்டுட்டு இருக்கிறாரு, வைணவ சம்பிரதாயத்தை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் பஞ்சசம்ஸ்காரம் எடுத்துக்கலாமா? இது ஒரு கேள்வி. இதுக்கு உப கேள்வி, ஒருவேளை அப்படி எடுத்துட்டதுக்கப்புறம் நான் ஒருவேளை முருகன் கோயிலுக்கெல்லாம் போகக்கூடாதா, முருகனை கும்பிடலாமா கூடாதா, அது ஒரு சந்தேகமாக இருக்குது எனக்கு அப்படின்னு கேட்குறாரு.
ரொம்ப சந்தோஷம்.
வைஷ்ணவம் ஓப்பன் ஃபார் ஆல், அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது.
ம்.
இன்னொன்று, வைணவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு கொள்கை இருக்குது, மறந்தும் புறந்தொழா மாந்தர் அப்படின்னு ஒரு கொள்கை இருக்குது.
ம்.
மறந்தும் புறந்தொழா மாந்தர்னு அர்த்தம்னா மற்ற தெய்வங்களை, அதாவது நம்மாழ்வார் பாசுரம் ஒன்று இருக்குது, என் ஆதிப்பிரான் நிற்க மற்ற தெய்வம் நாடுதிரே அப்படின்னு சொல்லுவார். அதனால் மறந்தும் புறந்தொழா மாந்தராக எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனை தவிர்த்து அந்த ஸ்ரீமன் நாராயணன் அட் எனி ஃபார்ம், கிருஷ்ணனாக, ராமனாக, நிருசிம்மனாக, எனி ஃபார்ம், வரதராஜனாக, ரங்கநாதனாக இருக்கலாம். அதுதான் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு தலையாய கொள்கை. Anybody can become as a Sri Vaishnava, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
சரி. ஓகே.
யார் வேண்டுமானாலும் ஸ்ரீ வைஷ்ணவர்களாகலாம். அதற்கு பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொள்ள முடியும், No doubt.
முடியும். ம்.
இன்னும் ஒருபடி போனோம்னா அந்த காலத்தில் பெரியோர்கள் பஞ்சசம்ஸ்காரம் செய்யப்பட்ட பசுமாட்டினுடைய பாலை மட்டுமே பருகுவது என்று வைத்திருந்தார்கள்.
ஓ!
அதுதான் பாரமை காந்தியம்னு பேருது.
ஓகே.
இன்னைக்கு practically that is not possible.
possible இல்லை. ம்.
So இவர் இப்பொழுது ஒரு சைவ சமயத்தை சார்ந்தவராக இருந்தாலும் ஸ்ரீ வைஷ்ணவத்தை தழுவது என்பதாக தீர்மானித்து விட்டாரேனால் அப்போ மற்ற தெய்வங்களை வழிபடுவது என்பது ஸ்ரீ வைஷ்ணவ கொள்கைகளுக்கு உகந்தது அன்று.
அல்ல.
சரி, அப்படின்னா உடனே அடுத்த ஒரு கேள்வி வரும், நீங்கள் எப்படி இருக்கீங்க, பிராட் மைண்டடாக இல்லை, இப்படி இதனால தான் நம்முடைய தானே சனாதனம் வளரல.
ம். ம்.
யார் சொன்னா? மற்ற தெய்வங்கள் இல்லைன்னு சொன்னோமா, அல்லது மற்ற தெய்வங்களை நிந்திக்க தலைப்பட்டோமா?
இல்லை.
ஈஸ்வர சிருஷ்டியில் எல்லாம் உண்டு. இப்போ சமீபத்தில் நீங்கள் எல்லாரும் என்னை பற்றி சொல்லக்கூடிய விஷயம் என்ன, ஆண்டாள் போராட்டத்துக்கு இவர் ரொம்ப முன்னிலைப்படுத்தினார், ஆண்டாள் போராட்டத்தை கையில் எடுத்துனார்னு. ஒரு வைணவனா மட்டும் நான் ஆண்டாள் போராட்டத்தை கையில் எடுக்கலை. இதே மாதிரி சபரிமலை ஐயப்பன் விஷயத்தில் வரச்சேவும் நான் குரல் கொடுத்துருக்கேன். கந்தசஷ்டி கவச விஷயம் வரும்பொழுதும் நான் குரல் கொடுத்துருக்கேன். As an Hindu, as a Sanatani, ஒரு சனாதனியாக வரும்பொழுது நாம் எல்லோரும் நமக்கு என்பதாக ஒரு வழிமுறை காண்பிக்கப்பட்டிருக்கு, அதில் நாம் ஒன்றிணைந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் என்னுடைய வழிபாட்டு முறை என்று வரும்பொழுது அதில் நான் வித்தியாசப்படுறேன். அதுக்கு அர்த்தம் எனக்கு சைலபதியை ஒத்துக்க மாட்டேன்னோ, இன்னொருத்தரை செந்தில் ஒத்துக்க மாட்டேன்னோ, அந்த நண்பர் பேர் செந்தில் இல்லையா, அவர் ஒத்துக்க மாட்டேன்னோ, அப்படி அர்த்தம் கிடையாது.
ஆமாம். புரியுது.
So anybody can become as a Sri Vaishnava. சமாசிரம் பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிக்கலாம். ஆனால் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு தலையாய கொள்கை எப்பொழுதும் மற்ற தெய்வங்களை வணங்குவது என்பது இல்லை.
இல்லை. ஓகே. அருமை, அருமை. நம்ம சத்யநாராயண பூஜை பண்ணினோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து பிரசாதம் கொடுப்பாங்க. அந்த கதை சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க, அந்த பிரசாதத்தை நம்ம சாப்பிடாம போயிடுவாங்க ஒருத்தங்க. அப்போ அவங்களுக்கு வந்து என்ன வந்துடும், பாவம் வந்துடும் அப்படின்னு. சுவாமி வந்து நல்லவர் தானே, ஏன் இந்த மாதிரி பிரசாதம் சாப்பிடாததுக்கெல்லாம் தண்டிப்பாரா அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு.
இது இன்னொரு கதை சொல்லிட்டா, ஒரு கதை ஒன்று சொல்லுவா, இதெல்லாம் கதை தான்.
ஆ சொல்லுங்க. ஆ
வேதாந்த தேசிகனுக்கு ஏகாதசி அன்னைக்கு ஒருத்தர் பொங்கல் கொடுத்தாராம்.
சரி.
என்ன ஏகாதசி அன்னைக்கு பொங்கல் கொடுக்குறீன்னா, இது ரங்கநாதருடைய நியமனம் அப்படின்னாராம்.
ம் ம் ம்
இது ஒரு பெரிய தர்ம சங்கடம். ஏன்னா பெருமாளே சொல்லிட்டார், இது ஆனால் ஏகாதசி ஆச்சேன்னு. உடனே போய் தேசிகர் ரங்கநாதர்கிட்ட கேட்டாராம், என்ன பொங்கல் சாப்பிட சொல்லி நீ சொன்னியான்னு.
ம் ம் ம்
நோ நோ நான் எதுவும் சொல்லலை, இது அவராக அடிக்கிறதான ஒரு கதை அப்படின்ட்டார்.
சரி சரி.
புரியுதா? ஸோ அப்போ ஏகாதசி விரதத்தன்று பெருமாள் பிரசாதமாக இருந்தால் கூட நாம் ஏற்பது இல்லை.
ம்
இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ம்
போன தடவை துளசி பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன்.
ஆமாம் ஆமாம்.
ஏகாதசி அன்னைக்கு துளசியை சாப்பிடக்கூடாது.
ம்
ஏகாதசி அன்னைக்கு துளசி கிராணம், வெறும் முகர்ந்து பார்த்துட்டு காதில் வச்சுக்கணும்.
ஸ்மெல் ஸ்மெல் பண்ணிக்கலாம். ம் ம்
நான் போன தடவை சொல்ல மறந்துட்டேன். சில பேர் துளசியை காதுக்கு மேலே வச்சுக்கிறாங்க, அப்புறம் பூவை காதுக்கு மேலே வச்சுக்கிறாங்க.
ம் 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 ம்
பை பை சான்ஸ் இதுக்கு அர்த்தம் சொல்கிறேன். இங்கே இங்கே பூ வச்சுக்கூடாது, புஷ்பத்தை தள்ள தான் சுட்டிக்கணும்.
ம் ம் ஓகே.
அடுத்தது துளசியை இது உள்ளே தான் வைக்கணும், இங்கே தான் வைக்கணும், மேலே வச்சுக்கூடாது.
ம் ம் ம்
தலையில் துளசி வச்சுக்கூடாது.
ம் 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 புரியுது.
இந்த மாதிரி இருக்குது. அந்த சத்யநாராயண விரதத்தில் பகவானுக்கு நிவேதனமான பிரசாதத்தை ஒருத்தர் உதாசீனம் பண்ணினார்.
ம் ஓ புரியுது.
கொஞ்சம் கவனிக்கணும். உதாசீனம் பண்ணுறதுக்கும் அதை விரதத்திற்கு பங்கம் இல்லாமல் தவிர்க்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஓகே.
புரிஞ்சுதா உங்களுக்கு?
ம் புரியுது.
ஏகாதசி அன்னைக்கு கோவிலில் புளியோரை கொடுத்தா சாப்பிடலாம், பெருமாள் பிரசாதம்லாம் கூடாதுதான்.
ம்
சுவாமிக்கு நிவேதனம் பண்றாளே, சுவாமி உலகம் உண்ட பெருவாயன், சரியா?
புரியுது.
அப்ப நாம என்ன பண்றது?
ம்
அதை நாசுக்கா எப்படி விளக்கணுமோ அப்படி விளக்கணும்.
புரியுது. ம்
இப்போ வேதாந்த தேசிகர் மாதிரி நாம சுவாமி கிட்ட போய் நான் சாப்பிடலாமான்னு கேட்டால் அவர் பதில் சொல்லுவாரா நம்ம கிட்ட? நாம கேட்டால் நமக்கு ஒருத்தருக்கு ஒருத்தரே பதில் சொல்லிக்க மாட்டோம்.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
அந்த மாதிரி பார்க்க வேண்டாம் நம்ம.
ம் ம்
ஸோ சத்யநாராயண பூஜையில் அந்த கதை சொல்றதுடைய தாத்பரியம் என்னன்னு கேட்டால், பகவத் பிரசாதத்தை உதாசீனம் பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது. Okay okay super.
இதான் மெயின்.
சுவாமி, நம்ம விஷ்ணு சஹஸ்ரநாமம் பற்றி பேசும்போது டீட்டெயிலாகவே நம்ம அதில் சொல்லியிருக்கோம். ஆனாலும் திரும்பவும் கேட்குறாங்க, அந்த பூர்வாங்கத்தில் அந்த நியாசத்தை தவிர்த்து மற்றதெல்லாம் வந்து பெண்கள் சொல்லலாமா அப்படிங்கிற மாதிரி திரும்பவும்.
பெண்கள் சொல்லணுன்றத நான் வலியுறுத்தலை, சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறவா அட்லீஸ்ட் இதை யாரும் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன்.
ம் பண்ணு. ரைட். நம்ம அதில் டீட்டெயிலாகவே பேசியிருக்கோம்.
இதுதான் ஆன்சர். இதான்
அந்த எபிசோடை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாலே தெரியும், அதுக்கு வேறு எதுவும் தனியாக விளக்கம் தேவையில்லை. ஆனாலும் திரும்ப ஒரு தடவை உங்கள் கேள்வியை கேட்டுட்டேன் நான். ஸ்ரீமத் பாகவத புராணம் அதற்கான பாஷ்யம் ராமானுஜ சம்பிரதாயத்தில் யாராவது அருளியிருக்காங்களா?
அற்புதமான வியாக்கியானம் வீரராகவியம்னு இருக்கு.
ம் அதான் அது எங்கே கிடை அந்த நூல் பற்றின விவரங்கள் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க.
எல்லாம் எல்லாமே பாகவதத்திற்கு உண்டானதான ராமாயணத்திற்கு கோவிந்தராஜீயம் என்பதாக வைஷ்ணவ சம்பிரதாயம், ராமானுஜ சம்பிரதாயத்தை தழுவிய வியாக்கியானம்.
ம் ம்.
அதே மாதிரி பாகவதத்திற்கு வீரராகவியம் மற்றும் சுகபக்ஷியம்னு ஒரு வியாக்கியானம் இருக்குது.
ஓகே.
அந்த மாதிரி பல வியாக்கியானங்கள் இருக்குது தான் இருக்குது.
ம்.
எல்லா புஸ்தகமும் அவைலபிள்.
அவைலபிளாக இருக்கு.
சம்ஸ்கிருத வியாக்கியானங்கள் அவைலபிள், தமிழ் வியாக்கியானங்கள் அவைலபிள்.
ஓகே.
புரியுதா? இப்போ சமீபத்தில் நரசிம்மப்பிரியா மூலமாக மகாவித்வான் புலிக்குன்னம் ஸ்தலசேனாச்சார சுவாமி எழுதின தமிழ் பாகவத புஸ்தகம் வெளியிடப்பட்டிருக்கு.
ம். இருக்கு. ஓகே.
நிறைய இருக்குது. என்னுடைய ஏபிஎன் சுவாமி வேர்ட் ப்ரெஸ் டாட் காமில் அது இருக்குது.
Okay.
ABN Swami WordPress dot காமில் பாகவதம் குறித்ததான பல செய்திகள் இருக்குது, பல குறிப்புகள் இருக்குது, பல கட்டுரைகள் இருக்குது, Available.
சரி சரி சரி. Available. Okay okay. நேர்களே, நாம் வந்து இப்போ இந்த வாரத்துக்கான எபிசோடுக்குள்ளே நம்ம போகலாம். சுவாமி, அடுத்து நமக்கு வரக்கூடிய ஒரு முக்கியமான பண்டிகைன்னு பார்த்தா ராமநவமி வர்றது. ராமநவமி வந்து முந்தி எல்லாம் இருந்ததை விட இப்போ வந்து இன்னுமே நம்ம உற்சாகமாக கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகையாக மாறி இருக்கு. அயோத்தியில் வந்து ராமர் ஆலயம் தொடங்கி ரெண்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு. கோலாகலமாக போன ஆண்டு நடைபெற்றது, இந்த ஆண்டும் வருது. பொதுவாக இந்த ராமநவமியினுடைய முக்கியத்துவம் என்ன சுவாமி?
சார், ஒரே ஒரு சின்ன ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன்.
ம்.
முன்னாடி மகாபாரத யுத்தம் முடிஞ்சு கொடுத்து தர்மபுத்திரர் ராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணிட்டார்.
ம். ம்.
பண்ணிட்ட உடனே தர்மபுத்திரருக்கு ஒரு பெரிய சோகம் ஒன்று ஏற்பட்டது. என்னென்னா, ராஜ்யம் இருக்குது, ஆனால் ராஜ்யத்தில் மக்கள் யாரும் இல்லையே.
ம்.
ஏன்னா கோடிக்கணக்கான பேர் அந்த யுத்தத்தில் மடிந்து விட்டார்கள், மாண்டு விட்டார்கள்.
ஆமாம்.
அப்போது வம்ச விருத்திகள் ஏற்படலை.
ம்.
நான் என்ன பண்ண முடியும்? வம்ச விருத்தி ஏற்படணுமே, மக்கள் மனதில் நிம்மதி ஏற்படணுமே, நடந்த கசப்பான சம்பவங்களை மறந்து அவர்கள் நல்ல சிந்தனையோடு இருந்து ஆரோக்கியமான ஒரு எதிர்காலத்தை அவர்கள் உருவாக்கணுமே, அதை அனுபவிக்கணுமே, என்னுடைய ராஜ்யத்தில் மக்களுக்கு இது மாதிரி ஒரு நல்லது நான் கொடுக்கணுமே என்று வியாசர் இடத்துல தர்மபுத்திரர் கேட்ட உடனே வியாசர் கொடுக்கறதான ஒரே ஒரு தீர்மானம் என்ன தெரியுமா?
உருவாக்கணும்.
கிராமங்கள் தோறும், நகரங்கள் தோறும், வீதிகள் தோறும் ராமாயண பாராயணங்கள், ராமாயண பிரவச்சனங்களை ஏற்படுத்து. மக்களுடைய நல்வாழ்க்கைக்கும் மக்களுடைய மேலானதொரு மனோநிலை, ஆரோக்கியமான ஒரு சிந்தனை. இந்த நெகட்டிவ் தாட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இப்போ கம்ப்ளீட்டாக நெகட்டிவ் தாட்ஸ் தான், எங்கே பார்த்தாலும் நெகட்டிவிட்டி தான். ஒரு நல்ல சப்ஜெக்ட் மேட்டரோட ஒருத்தர் வீடியோ போட்டால் யாருமே அதை பார்க்க மாட்டான்.
பார்க்க
ஆனால் அவனே ஒருத்தன் கோணாமுனன்னு அதை போட்டான்னா உடனே அத்தனை பேரும் அதை விழுந்து கட்டின்னு பார்ப்பான்.
பார்ப்போம்.
ஸோ இந்த நெகட்டிவ் தாட்ஸு, நெகட்டிவ் எனர்ஜி, இந்த மாதிரி பல விஷயங்கள். அடுத்தது சந்ததிகள் இல்லாமல் இருக்குது. ஒரு காலத்தில் கருத்தடை மையங்கள் இருந்ததான நம்முடைய ஊரில் கருத்தரிப்பு மையங்கள் பெருகி கொண்டிருக்கின்றன.
ஆமாம்.
இது எல்லாத்திலிருந்தும் நம்மை விடுவித்து, இது வியாசர் சொன்ன ரிசல்ட். இது வியாசர் இப்படி பண்ணினா தர்மபுத்திரா அவனுடைய ராஜ்யம் செழிக்கும், மக்கள் நல்ல ஆரோக்கியமான மனநிலைக்கு வருவார்கள், வாழ்க்கை தரம் உயரும் அப்படின்னு இருக்கா.
ம். ம். கரெக்ட்.
நீங்களே பாருங்க, சமீபத்தில் பில்கேட்ஸ் இந்தியாவுக்கு வந்துட்டு போயிருக்கார்.
ம்.
அப்புறம் பல வெளியுறவு அம்பாசிடர்கள், தூதுவர்கள் வந்துட்டு போயிருக்கா. அப்புறம் அமெரிக்க அதிபர்கள் முதலானவர்கள் நம்முடைய பிரதம மந்திரியை சந்திச்சிருக்கா.
இது அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை பாருங்க. சமீப காலத்தில் பாரத தேசத்துடைய வளர்ச்சி நாங்கள் எல்லோரும் வியந்து போகும்படியாக இருக்கிறது அப்படி சொல்கிறான். நான் இது அரசியலாக பார்க்கல, நீங்கள் சொன்னதை வச்சுன்னு பேசுகிறேன்.
புரியுது. புரியுது.
ஸ்ரீராமனுடைய ஆலயம் ஏற்பட்டு அதிலிருந்து கோலாகலமாக நாம் ராமபிரானுடைய வைபவங்களை கொண்டாட ஆரம்பித்த தருணத்திலிருந்து இந்த தேசத்தினுடைய வளர்ச்சி எந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறது என்பதை மற்றவர்கள் சொல்வதை கொண்டு நாம் பார்க்கிறோம்.
உயர்ந்திருக்கு, புரியுது.
புரிஞ்சுதா? அப்ப ஸ்ரீராமன் என்பவன் இந்த தேசத்தினுடைய தெய்வம். ஸ்ரீராமன் என்பவன் இந்த தேசத்தினுடைய பண்பாடு. ஸ்ரீராமன் என்பவன் இந்த தேசத்தில் ஒவ்வொரு மக்களுடைய உள்ளத்தில் உறைந்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தி. அவனுடைய சரித்திரம் ஸ்ரீமத் ராமாயணம். அது கம்பராமாயணமாக வச்சுக்கோங்க, துளசி ராமாயணம் வச்சுக்கோங்க, ஆதுகுரி மொல்லன்னு அந்த கன்னட ராமாயணம் தெலுங்கு ராமாயணமாக இருக்கட்டும், ராமன் அப்படின்னாலேயே அதான் விசேஷம். இப்போ கேரள தேசம் போனால் துஞ்சத்து ராமானுஜ எழுத்தச்சனுடைய ராமாயணம் ரொம்ப பிரசித்தம். வடதேசத்தில் போனீங்கன்னா ஹனுமன் சாலிசாவும் துளசி ராமாயணமும் ரொம்ப பிரசித்தம் இல்லையா? அதே மாதிரி கர்நாடக தேசத்தில் போனீங்க அப்படின்னு கேட்டால் குமார வால்மீகியினுடைய ராமாயணம் ரொம்ப பிரசித்தம். ஒவ்வொரு தேசத்தில் ஒன்று ஒன்று இருக்குது.
ம் ம்
அது மாதிரி ரங்கநாத ராமாயணம் தெலுங்கு தேசத்தில், நம்ம ஊரில் கம்பராமாயணம் நம்ம சொல்கிறோம்.
ம்
அருணாச்சல கவிராயருடைய ராமநாடகம் பாட்டுகள்.
ம் ஆமாம்.
இப்படி ராமாயணம், வால்மீகி ராமாயணம் மட்டுமே இல்லை, வால்மீகி ராமாயணம் தான் ஆதாரம்.
ம்
அதை தொடர்ந்து இத்தனை ராமாயணங்கள் எல்லா பாஷைகளிலும் நமக்கு கிடைக்கின்றன. அதை மக்கள் எல்லோரும் பயில வேண்டும். வெறும் கதாபாகமாக பார்க்காமல் அது பண்பாட்டின் நிலைக்களமாக அவர்கள் அதை பார்க்க வேண்டும்.
புரியுது.
அதனால இந்த ஸ்ரீராமநவமியை கொண்டாடுவது என்பது ஒரு சடங்கு, ஒரு சம்பிரதாயமாக மட்டும் நின்று விடாமல் ஸ்ரீராமநவமி என்பது நம்முடைய வாழ்வியலில் நமக்கு ஒரு வழிகாட்டும் உயர்ந்த சரித்திரம் அல்லது நூல் அல்லது ஒரு கைடு அப்படி கூட நம்ம வச்சுக்கணும்.
ஓகே. இப்போது ஸ்ரீராமநவமி அப்படின்னா இப்போ வீட்டில் நம்ம வந்து சுவாமியை வழிபடணும் அப்படின்னா எப்படி வழிபடணும்?
கரெக்ட். ஒன்பது நாள் முன்னாடியிலிருந்து ஆரம்பித்து தினந்தோறும் ராமாயண பாராயணம் பண்ணலாம். இருபத்தி ஏழு நாட்கள் முன்னாடியிலிருந்து ஆரம்பித்து ராமாயண பாராயணம் பண்ணலாம். இல்லை போன வருஷம் ஸ்ரீராமநவமியிலேருந்து ஆரம்பித்து இந்த வருஷம் ராமநவமி வரலும் பண்ணலாம். பல பெரியோர்கள் ஒரு புனர்வசு புனர்வசு பட்டாபிஷேகம் பண்ணி நான் பார்த்துருக்கேன்.
ம் ஓ
ராமாயணத்தை தங்களுடைய வாழ்க்கையில் முந்நூறு நானூறு தடவை பட்டாபிஷேகம் பண்ணியிருக்கான்.
ஓ
More than three hundred four hundred times Ramayana பட்டாபிஷேகம், புனர்வசுக்கு புனர்வசு.
ஓகே.
அப்படி ராமாயணம் சேவிப்பான்.
அந்த முப்பது ஒரு இருபத்தெட்டு நாள் அதுக்குள்ளே பண்ணிடலாமா?
ஆ இருபத்தேழு நாள் தான்.
இருபத்தேழு நாளுக்குள்ளே முடிஞ்சிடும்.
ஆமாம், அது கூட இருபத்தாறாக குறைஞ்சிரும். ஆமாம், பண்ணலாம்.
ஆமாம், அதுக்குள்ளே பண்ணிடலாம். ஓ
புனர்வசு புனர்வசு பட்டாபிஷேகம்.
ம்
எங்கள் குருநாதர் எனக்கு ராமாயணத்தை உபதேசம் பண்ண பொழுது புனர்வசு புனர்வசு நீ பட்டாபிஷேகம் பண்ணுன்னு தான் உபதேசம் பண்ணார்.
ரெண்டு புனர்வசு பட்டாபிஷேகம் பண்ணினேன். ஏன்னா ஒரு நாளைக்கு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் உட்காந்து சேவிக்கணும்.
ஆமா.
சேவிக்கிறதுனா பாராயணம் பண்ணுறதுன்னு அர்த்தம்.
படிக்கணும். ஆமா.
அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட போனேன்.
<laughs>
எனக்கு உத்தியோகம் அது இது நிறைய வெளியில் கமிட்மெண்ட் வச்சுட்டு இருக்கேன்.
ஆ.
ராமாயணம் தினந்தோறும் பாராயணம் பண்ணுறேன், ஆனால் புனர்வசு புனர்வசு பட்டாபிஷேகம் பண்ண முடியல, கொஞ்சம் எனக்கு ரிலாக்ஸேஷன் கொடுக்கணும் அப்படின்னு.
ஆ. ஆ. சரி, சரி.
அவரை சரி சிரிச்சுட்டு சரிடா போடா பார்த்துக்கோடா அப்படின்ட்டார்.
ம். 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 ம்.
அந்த மாதிரி புனர்வசு நவாகம் ஒன்பது நாட்கள் ராமாயண பாராயண முறை இருக்குது, பதினெட்டு நாட்கள் ராமாயண பாராயண முறை இருக்குது.
ம்.
ஒரு நாளைக்கு ஒரு சர்க்கமாவது படிக்கிறதுன்னு வச்சுட்டு இருக்கா.
ம்.
புரியுதா?
புரியுது, புரியுது.
இது ஒரு வழி. எனக்கு ராமாயணம் படிக்க தெரியாது, சரி ராமாயணம் தமிழ் கதை புஸ்தகங்கள் வச்சுக்கோங்க.
ம்.
லிஃப்கோ முதலான இடத்துல ராமாயண புஸ்தகங்கள் தமிழில் போட்டிருக்கா, அந்த கதையை படிச்சதே வாங்கும்.
ம்.
இல்லை என்னால் முடியல, ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் எழுதுங்களேன்,
புரியுது.
ராமராமான்னு எழுதுங்களேன், தினந்தோறும் ஆயிரத்தெட்டு தடவை ராமநாமா எழுதணும் அப்படின்னு ஒரு வழக்கம் வச்சுக்கோங்க. சரி இது எதுவுமே இல்லை சார், அன்றைக்கி ஒரே ஒரு நாள் நான் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்கலாம்.
ம்.
இந்த மீன் டைம் இதுக்கு சுந்தரகாண்ட பாராயணம் மட்டுமே கூட அனுமதிக்கப்பட்டிருக்கு.
சரி. ஓகே.
பல பேர் தினந்தோறும் ராமாயணத்தில் வெறும் சுந்தரகாண்டத்தை மட்டும் பாராயணம் பண்ணுவான். அந்த சுந்தரகாண்டத்தை ஏகதின பாராயணம், ஏழு நாள் பாராயணம், இந்த வித்தியாசங்கள்லாம் இருக்குது.
ம்.
ஏழு நாளில் சுந்தரகாண்டம் எப்படி பாராயணம் பண்ணலாம், ஒரே நாளில் சுந்தரகாண்டம் எப்படி பாராயணம் பண்ணலாம் அப்படின்றதான வித்தியாசங்கள்லாம் இருக்குது. ஸோ இது எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு கேட்டால் அன்றைய தினத்தில் ஸ்ரீராமநவமி அன்னைக்கு என்ன பண்ணணும், ஒரு ராமர் படம் வச்சுக்கோங்க. எப்பொழுதும் போல் கோலமிட்டு விளக்கேற்றி சுவாமிக்கு அலங்காரம் புஷ்பங்கள்லாம் போட்டு அலங்காரங்கள்லாம் பண்ணுங்க. கிருஷ்ண ஜெயந்தி தான் ஆடம்பரமாக பண்ணுவோம்.
ம்.
ராமன் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறவன். கிருஷ்ணனும் ஒன்றும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டான்னு இல்லை, பட் அவன் கொஞ்சம் குறும்புக்காரன் இல்லை. ராமன் அப்படின்னாச்சே ஒரு ஒரு டிக்னிஃபைடு, ஒரு மெஜஸ்டிக், ஒரு மெக்னானிட்டியான ஒரு பர்சன். கிருஷ்ணனா கொஞ்சம் கலகலா ஜலஜலா அப்படின்னு ஒரு கேரக்டர் இல்லையா? பெருமாளுக்கு அன்னைக்கு முக்கியமாக ராமநவமிக்கு நீங்கள் பருப்பு பாயசம் எல்லாம் பண்ணணும் பண்ணணும். கூடவே வடைப்பருப்புன்னு சொல்லுவோம் இல்லையா?
ம். ஆமா.
இந்த வடைப்பருப்புன்னு அந்த இந்த பருப்பு பாசிப்பருப்பு, அதை ஊற வச்சு அதில் கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு கொஞ்சம் உப்பு போட்டு, சில பேர் அதில் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துப்பா.
பாசிப்பருப்பு ஊற வச்சு.
வெறுமை ஜலத்தில் ஊற வச்ச பச்சை பருப்பு பாசிப்பருப்பு.
ம்.
அடுத்தது பானகம், அப்புறம் நீர்மோர், இதை பண்ணணும். சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணணும். சாலக்கிராமம் இருக்கக்கூடிய வீட்டுகளில் வீடுகளில் தினந்தோறுமே சாலக்கிராம திருவாராதனம் உண்டு, கட்டாயம் பண்ணி ஆகணும். இன்றைக்கி விசேஷமாக அந்த சாலக்கிராம பூஜைகள் பண்ணணும். முடிந்தால் ராமபிரானுடைய அஷ்டோத்திரங்களை சொல்லி ஒரு நூற்றி எட்டு புஷ்பங்கள் சேருங்க.
ம். ஓகே.
நீங்கள் சமீபத்தில் என்னுடைய ஒரு உபன்யாசத்தில் சம்ஸ்கிருத காலேஜில் சொல்லியிருந்தேன், அதை கூட யாரோ கட் பண்ணி ரீல்ஸ் போட்டிருந்தான்.
ஓகே.
நான் அந்த கதையை சொல்கிறேன்.
ம்.
அயோத்தியில் ராமர் தரிசனத்துக்கு போயிட்டு இந்த க்யூவில் போயிட்டு இருக்கோம். என் கூட என்னுடைய டிவோட்டிஸ் ஒரு பதினஞ்சு பேர் வந்துட்டு இருக்கா. நாங்கள் மகாவீர வைபவம், ரகுவீர கத்தியம்லாம் சொல்லிட்டு, அதுவும் ஜட்டகேரண சகலதர ஜட்டில நாட்டை பற்றி அதெல்லாம் சொல்லச்சவே எங்களுக்கு அப்படி ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா அது பயங்கர ஸ்பீடாக சொல்கிற இல்லையோ, அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கோம். இந்த சைடு க்யூவில் நான் வந்துட்டு இருக்கேன். இந்த பக்கத்தில் ஒரு பொண்ணு, ஒரு சின்ன பொண்ணு, ஒரு காலேஜுகள் மாதிரி வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி ஸ்லீவ்லெஸ்ஸு, கொஞ்சம் தலையை பிரிச்சுட்டு இருந்தா, நெத்தியில அந்த ஜெய் ஸ்ரீராம் போட்டிருந்தா. அவள் இந்த பக்கம் நான் என் என்னுடைய லைனுக்கு பக்கத்தில் நிற்கிறா. நான் ஒரு பெரிய தப்பு பண்ணினேன். பெருமாள் மண்டையிலே அடித்தான் ராமன், பொழிச்சன்னு அடித்தான் பெருமாள். என்ன நாம் வரோம், இந்த மாதிரி பெண்கள்லாம் பக்கத்தில் வராளே, தலையெல்லாம் விரித்து போட்டுண்டு அப்படின்னு ஒரு செகண்டு ஃபீல் பண்ணேன். அந்த பொண்ணு அந்த பொண்ணுலாம் என்னெல்லாம் திரும்பி கூட பார்க்கல. நான் அந்த பொண்ணை பார்த்துருக்கேன். அந்த பொண்ணு என்னை லட்சியம் கூட பண்ணல. அவள் பாட்டு கை கூப்பினான். எதிர ராமன் சேவையாளர். ஒரு ஸ்லோகம் எதுவுமே தெரியாது அவளுக்கு. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் தெரியாது. என்ன பண்ண தெரியுமா? ஏக் ராமா, தோ ராமா, தீன் ராமா, சார் ராமா, பாஞ்ச் ராமா, இப்படியே சார் நூற்றி எட்டு தடவை ராமாவை சொன்னான்.
ஓ,
திருப்பி மறுபடியும் முதலே ஆரம்பிச்சு ஏக் ராமா, தோ ராமா, சே ராமா, பாஞ்ச் ராமான்னு. நான் மானசீகமாக அந்த பொண்ணு விழுந்து சேவிச்சுட்டேன். பாருங்க சிலுக்கு ராமபிரான் மட்டேல்னு என் மண்டையில தட்டினான். நீ என்னடா பெருசா ஒரு வைதிகனா பெருசா ஒரு வேஷம் போட்டுண்டு எனக்கு இந்த ஸ்தோத்திரம் தெரியும், அந்த பிரபந்தம் தெரியும் அப்படின்னு நீ என்ன பெருசா சொல்ற? அந்த பொண்ணுடைய பக்தி பாவத்தை பாருன்னா. ஆழ்வார் சொல்றாரு, எங்கனே சொல்லினும் இன்பம் பயக்குமே. இப்போ எதுக்காக இந்த கதையை நான் இங்கே எடுத்தேன்னா, எனக்கு ராம அஷ்டோத்திரம் தெரியாது, சகசநாமம் தெரியாது, பூஜை பண்ண தெரியாது தெரியாது அப்படின்னா ராமா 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 நூற்றி எட்டு தடவை சொல்லலாமே
முடிஞ்சது. சொல்லலாமே, சொல்லலாமே, நல்லா சொல்லலாமே, அருமையாக சொல்லலாம், ஆனந்தமாக சொல்லலாம்.
இல்லையா? அதை சொல்லி பூஜை பண்ணலாமே.
அவ்வளோதான்.
ஆனால் இதை நிச்சயம் ஒவ்வொருத்தருடைய வீட்டிலையும் நாம் பண்ணணும். குறிப்பாக நம்முடைய அடுத்த சந்ததிகள், நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு இதை இன்ட்ரொடியூஸ் பண்ணணும்.
புரியுது.
டே, இது நமக்கு கலாச்சாரம்டா, நமக்கு பண்பாடுடா. நீ எவ்வளோ பெரிய உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளோ ஸ்கூலுக்கு சீக்கிரம் போகணும்னாலும் சரி, ஒரு பத்து நிமிஷம் இரு, சுவாமிக்கு ஒரு தீபாராதனை பண்ணுறேன், சுவாமிக்கு ஒரு கற்பூர ஆரத்தி சொல்லுவோம் இல்லையா, தீபாராதனையா, அந்த மாதிரி சேவிச்சுட்டு ஒரு பானகத்தை வாங்கிட்டு ஒரு நீர்மோர் வாங்கிட்டு போக சொல்லணும்.
ஆமாம் ஆமாம், அது புரியுது.
வீட்டு வாசலில் ஒரு சின்ன பக்கெட்டில் நீர்மோர் பானகம் வைங்கோ, வரவா போகிற சுவாமி பிரசாதமாக கொடுங்கோ.
ம்,
வெயிலில் போகிற வாழ்க்கை ஒரு ஹியூமனிட்டியும் ஆச்சு.
நிச்சயமா
அது அன்றைக்கி தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை, டெய்லியாக பண்ணினா சந்தோஷம்.
பண்ணலாம். ம்,
பட் அட்லீஸ்ட் அன்றைக்காவது பண்ணுவோமே, ஒரு தான தர்மம் பண்ணுவோமே.
கண்டிப்பா.
ஒரு தான தர்மம் நம்முடைய பர்த்டே தான் நம்ம கொண்டாடுறது.
ம்,
ஒரு இடத்துல போய் தான தர்மம் பண்ண அவசியம் இல்லையா? பகவத் பர்த்டே கூட இப்படி கொண்டாடலாமே,
கண்டிப்பா, நிச்சயமா, நிச்சயமா.
கரெக்டா? அதான் ராமாயணம் பாராயணம் பண்ணுங்கோ, ராமாயண கதைகளை வாசிங்கோ, ராமராமான்னு எழுதுங்கோ, ராமனை அர்ச்சனை பண்ணுங்கோ, நல்ல பிரசாதங்களை செய்து கூடியிருந்து கூடியிருந்து ஃபேமிலியோடு உட்கார்ந்து அன்னைக்கு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு பகவன் நாமாவை சொல்லி இதை பொலிட்டிக்கலாக பார்க்காதீங்க.
ம். ம். புரியுது.
தயவு செய்து பொலிட்டிக்கலாக பார்க்காதீங்க, பகவத் பக்தியாக பாருங்க.
புரியுது. புரியுது.
நிது தினந்தோறுமே சாப்பிடுச்சே sri rama jayam ஸ்ரீராம ஜெயம்னு சொல்லி பகவன் நாமாவை சொல்லி சாப்பிடணும்.
ம்.
சார் மற்ற பேரெல்லாம் டைனிங் டேபிள் உட்காந்து ப்ரேயர் பண்ணி சாப்பிட்றத சினிமாவில் காமிக்கிறோம், டிவியில் காமிக்கிறோம், ஆஹான்றோம். நமக்கு நம்முடைய ஹிந்து தர்மத்தில் அது உண்டு, நாம ஏன் அதை பண்ண மாட்டேன்றோம்?
ம்.
பசங்க கிட்ட சொல்லிக் கொடுங்கோ, sri rama jayam உனக்கு ஜெய் ஸ்ரீராம் வேண்டாம்னா இல்லையா, அதை நீ பொலிட்டிக்கல் வேர்டு ஆக்கிட்டீங்கன்னா.
ம்.
நான் என்ன சொல்றேன், sri rama jayam சொல்லி சாப்பிட.
செய்யலாமே, அதனால ஒன்றும் இல்லையே. ம்.
அதனால எல்லோருக்கும் ஸ்ரீராமநவமி நல்வாழ்த்துக்கள்.
ம். Okay, okay. இல்லை, ஸ்ரீராமநவமியை பற்றி வேற ஏதாவது கேள்விகள் கேட்கலாமான்னா நீங்கள் அவ்வளவுத்தையும் கொண்டு வந்து எளிமையான பக்தியே வந்து பிரதானம்ங்கிற மாதிரி முடிச்சிட்டீங்க. அதனால அதுக்கு மேலே கேள்விகளே இல்லை.
சுவாமி, சபரி கொடுத்த காய்கனிய பக்தியோட சமர்ப்பித்ததை பெருமாள் ஏத்துண்டான்.
நிச்சயமா.
குகன் கொண்டு வந்து கொடுத்தத பெருமாள் சரி அப்படின்னு அதை அக்செப்ட் பண்ணிட்டான்.
புரியுது.
அதை எப்படி அக்செப்ட் பண்ணிக்கணுமோ அப்படி அக்செப்ட் பண்ணிட்டான். அதனால பக்தியினால அவனுக்கு சந்தோஷம் வரப்போறதை தவிர்த்து அவனுடைய ஆர்ப்பாட்டத்தினாலேயோ ஆடம்பரத்தினாலேயோ அந்த பொண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்படியே பொலேன்னு ராமபிரான் என் கன்னத்தில் அடிச்ச மாதிரி நான் ஃபீல் பண்ணினேன் அந்த சமயத்துல.
புரியுது. புரியுது. புரியுது.
அந்த பொண்ணுக்கு ஒரு ஸ்தோத்திரம் தெரியாது, பிரபந்தம் தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஏக்கராமா தூராமா சேராமான்னு நூத்தி எட்டு வரைக்கும் சொன்னான்.
ம்.
அதுதான் பக்தி.
Okay, right.
அது இருக்கிற பர்யந்தம் இந்த தேசத்துல ஒண்ணும் பண்ண முடியாது யாராலையும்.
புரியுது. Super, super. நேர்களே, ராமநவமி எப்படி நாம் வீட்டில் கொண்டாடணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாக எளிமையாக சுவாமிகள் நமக்கு சொல்லியிருக்காங்க. இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கேளுங்க. ஒரு சந்தர்ப்பத்தில் நான் சுவாமிகள்கிட்ட அதுக்கான விடையை கேட்டு நிச்சயமாக உங்களுக்கு சொல்கிறேன்.
இதே மாதிரி நாங்கள் நிறைய உபன்யாசங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
அதுக்கும் நேயர்கள் நேரில் வந்து கேட்கணும். எல்லாத்தையும் யூடியூப்லேயே உட்காந்துக்க போகிறோம்.
<laughs> நிச்சயமா நாம என்ன பண்ணுவோம், அடுத்த முறையிலிருந்து எங்க நம்ம எங்கெங்க நடக்குது அப்படிங்கிறவான தகவல்களை கூட நம்ம என்ன பண்ணலாம், அவங்களுக்கு சொல்லலாம். இந்த ஊர்ல நடக்கிறது, இப்ப நடக்கிறது.
இப்போ இருபத்தி ஒம்போதுலேருந்து ஆறாம் தேதி வரலும், ஏப்ரல் ஆறு வரலும், மார்ச் இருபத்தொம்போதுலேருந்து ஏப்ரல் ஆறு வரலும் சென்னை வாணிமஹால் டி நகரில் சாயங்காலம் ஏழு மணிக்கு தினந்தோறும் ராமாயணம் சொல்கிறேன்.
ம். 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 ஓ, அழகு. ஏன்னா இதை இதை சொல்லிட்டா அவங்க நிச்சயமாக வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள் வருவாங்க. கண்டிப்பா வந்து அவங்களும் அதில் பங்கு பெற்றிருப்பாங்க. நேயர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சுவாமி நன்றி.
நன்றி.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.